Om Namah Shivaya.
நவபாசனத்துக்கு நிகரான சூரியகாந்த தன்மை கொண்ட ஒரே கல்லினால் செய்யப்பட்ட lingam இது. சுமார் 5.5 அடி உயரத்திற்கு பிரம்மா மற்றும் விஷ்ணு பீடங்கள் மீது கம்பீரமாக அமைக்கப்பட்டுள்ளது. உலகையே கட்டியாளும் மும்மூர்த்திகளும் இவ்வாறு ஒரே வடிவமைப்பில் இணைந்திருப்பது தனிச்சிறப்பு ஆகும். இந்த கல்லை கையால் தட்டி பார்த்தால் வெண்கல சத்தம் எழுவது பிரத்யோக சிறப்பிற்கு சான்று. kaka pujandar இந்த கோயிலின் அருகில் சமாதி அடைந்ததை ஒட்டி சமாதி பீடம் அமைக்கப்பட்டு திருவிளக்கு ஏற்றப்பட்டு வருகிறது. எல்லா சிவாலயங்களிலும் நந்தி தேவர் தன் தலையை ஒரு பக்கமாக சாய்ந்திருப்பதை காணலாம். ஆனால் இக்கோயிலில் பால நந்தியாக வீற்றிருப்பதால் கொம்புகளின் இடையூறின்றி பிரதோஷ காலங்களில் நேரடியாக சிவ தரிசனம் கிடைக்கிறது. ஆவணி பௌர்ணமி மற்றும் பங்குனி உத்திரத்தில் காலை 6 மணி முதல் 7:30 மணிக்குள் பால நந்தியின் இரு கொம்புகளின் வழியே சூரிய ஒளி இரு கோடுகளாக இறங்கி கர்ப்பகிரகத்தில் உள்ள சிவலிங்கத்தில் படிவதை காணலாம். பால நந்திக்கும் கருவறைக்கும் உள்ள தூரம் 70 அடி ஆகும். இக்கோயிலானது வாயு ஸ்தலத்திற்கும் பஞ்சபூத ஸ்தலத்திற்கும் இணையாக இருப்பதால் இதன் கருவறையானது மிகவும் உக்கிரமானதாக இருக்கும். இதன் கருவறையில் ஏற்படும் தீபமானது துடித்து கொண்டே இருக்கும் என்று kaka pujandar நாடி சுவடில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் கருவறையின் மையத்தில் அமைந்த தீபம் மட்டும் இன்றும் துடிப்புடன் எரிந்து கொண்டிருப்பது நாடி சுவடியின் பூர்ண தத்துவத்தை நமக்கு உணர்த்துவதாக உள்ளது. மேலும் ராகுகால வேளையில் தேன், பால், தயிர், பன்னீர், இளநீர், மஞ்சள், விபூதி, சந்தனம், திருமஞ்சனம், கரும்புச்சாறு, எலுமிச்சப்பழச்சாறு, பஞ்சாமிர்தம், நெய், அரிசி மாவு, நல்லெண்ணெய், புண்ணிய நீர் தீர்த்தம் போன்ற 16 வகை அபிஷேகம் சிவலிங்கத்தின் உச்சியில் அபிஷேகம் ஆரம்பித்ததும் அவைகள் தானாகவே சிறிது பிசிறு கூட இல்லாமல் தனித்தனியாக 16 கோடுகளாக லிங்கத்தின் அடிபாகம் வரை வந்து லிங்கத்தின் பீடத்தில் ஐக்கியமாவதை காணலாம். லட்சுமி அம்ச அம்பிகை. இத்தலத்து அம்பாள் மகாலட்சுமி அம்சத்துடன் சொர்ணாம்பிகை என்ற பெயருடன் நின்ற கோலத்தில் அருளுகிறாள். இவள் கிழக்கு பார்த்து நின்றிருந்தாலும் இவளது முகம் சிவன் இருக்கும் திசை நோக்கி சற்று திரும்பியுள்ளது. kaka pujandar மனைவி பகுலாதேவி ஆகியோரின் jeeva samathi இவளது பார்வையில் படும்படி உள்ளது.
kaka pujandar சித்தர் சிவனின் தலையிலுள்ள சந்திரனின் கலையிலிருந்து தோன்றியவர். நினைத்த நேரத்தில் காக வடிவம் எடுக்கும் தன்மை கொண்டவர். எனவே சந்திர தோஷம், சனி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்கு வழிபாடு செய்கிறார்கள். இத்தலத்தில் உள்ள நந்தி குட்டியாக இருக்கிறது. பால நந்தி என்பது இதன் திருநாமம். ராகு தோஷ நிவர்த்திக்காக இந்த நந்திக்கு பால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. அப்போது அபிஷேக பால் நீல நிறமாக மாறுகிறது. சிவனுக்கு பின்னால் மகாவிஷ்ணு ருத்ராட்சம் அணிந்து காட்சி தருகிறார். சிவனும் தானும் ஒன்றே என்பதை காகபுஜண்டருக்கு உணர்த்துவதற்காக இவ்வாறு காட்சி தருகிறார். தல வரலாறு. 1300 ஆண்டுகளுக்கு முன்பு சித்தர்களின் தலைமை குருவாக கருதப்படும் kaka pujandar சித்தர் 16 ஆண்டுகளுக்கு மேலாக கடுமையான தவத்தின் பயனாக 16 முகங்களுடன் கூடிய சிவலிங்க தரிசனம் பெற்றார். அதேபோல் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து பக்தர்களும் எதிர்காலத்தில் வணங்க வேண்டும் என கருதினார். அப்போது thenponparappi பகுதியை ஆட்சி செய்த வானகோவராயன் என்ற மன்னன் மற்ற சிவாலயங்களில் இல்லாத சிறப்புடன் இந்த லிங்கத்தை உருவாக்கினார் என்பது வரலாறு. பிரார்த்தனை: விவசாயம் செழிக்கவும், கடன் தொல்லை நீங்கவும், திருமணத்தடை நீங்கவும், ராகுகேது உள்ளவர்கள், களத்திர தோஷம், கால சர்ப்பதோஷம் உள்ளவர்கள், செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் அவரவர் பிறந்த நட்சத்திர தினத்தன்று ராகுகால வேளையில் பால நந்தீஸ்வரருக்கு அபிஷேகம் செய்யும் போது பால், சந்தனம், தேன் அபிஷேகம் செய்தால் இளம் நீல நிறமாக மாறுவதை காணலாம். நேர்த்திக்கடன். மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்க இங்குள்ள பானலிங்கத்திற்கு பாலில் மிளகை அரைத்து கலந்து தடவி வழிபாடு செய்தும், அவிட்டம் நட்சத்திரத்துக்குரியவர்கள் தங்கள் ஜென்ம நட்சத்திரத்தன்று சிவனுக்கு தேன் அபிஷேகம் செய்வது நேர்த்திக்கடன் நிறைவேற்றலாம். கோவில் திறக்கும் நேரம் காலை 5:30 மணி முதல் இரவு 9:30 மணி வரை திறந்திருக்கும். கோவில் முகவரி: அருள்மிகு சுவர்ணபுரீஸ்வரர் திருக்கோயில், thenponparappi, 606201, Villupuram மாவட்டம். ஓம் சிவாய நம.
Om Namah Shivaya.